கோவையில் மேயர் வீட்டு அருகே தண்ணீர் கேட்டு காலி குடங்களுடன் குடிநீர் வாரிய பொறியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் குடிநீர் தட்டுப்பாடு அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கோவையில் குடிநீர் கேட்டு மக்கள் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் கோவை கணபதி பூசாரிப்பாளையம் பகுதியில் 20 நாட்களுக்கும் மேலாக தண்ணீர் வரவில்லை என்றும் மாநகராட்சி ஊழியர்கள் கண்டுகொள்ளவில்லை எனவும் அப்பகுதி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். இந்த பகுதி கோவை மாநகராட்சி மேயர் குடியிருக்கும் வீடு உள்ளது. உடனடியாக தகவல் அறிந்து அங்கு வந்த குடிநீர் வடிகால் வாரிய பொறியாளர் இளங்கோ பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்வதாக கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் லாரிகளில் வரும் குடிநீர் பணத்தை வாங்கிக் கொண்டு முக்கிய நபர்களுக்கு மட்டும் விநியோகிப்பார்கள் என்றும், மேலும் அவர்கள் கொண்டு வரும் குடிநீருக்கு கட்டணம் வசூலிப்பார்கள், அதனால் குடிநீர் குழாய்கள் வழியாக மட்டுமே வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சும்மா உப்பு தண்ணி எங்க சும்மா வாதல் ரெண்டாவது கட்டுல உப்பு தண்ணி வந்து பாருங்க, அது என்ன 5 நாள் 2 நாள் பைப் வந்து உள்ள.
என்னங்க? ஆமா. சரி.
10 நாள் உங்களுக்கு தண்ணி வரும்னு உத்தரவாதம்.
20 நாளா 10 நாளா.